Jain மத துறவிங்க ஏன் ஆடை அணியறதில்ல, சுத்தமாக அவங்க ஆடை அணியறதில்ல, அதுக்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு திருடர் தான் காரணம். அது என்ன விஷயம்னு பார்க்கலாம். Hi viewers, I am Badri. I am here to say something. சமண மதத்தில், Jain மதத்தில் துறவிங்க வந்து ஆடை இல்லாமல் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, Jain மதத்தை, அதாவது சமண மதத்தை தோற்றுவித்த Mahavira, அவர் உண்மையான பெயர் வந்து வர்த்தமானர். அவர் வந்து ஒரு அரசனுக்கு பிறந்தவர். அதாவது பீகாரில் ஜெமுயி அப்படின்ற இடத்துல, சித்ரியங்குண்டா அப்படின்ற இடத்துல அவர் வந்து சித்தார்த்தன் அப்படின்ற ஒரு அரசனுக்கும் திரிசாலா அப்படின்ற ஒரு அரசிக்கும் இவர் வந்து இளவரசனாக பிறந்தவர். அவர் 30 வயசில் துறவரத்துக்கு ஏற்றுன்னு துறவரம் போயிடலாம் அப்படின்ட்டு அவர் தியானம் பண்ணுறதுக்கு குடும்பத்தையும் அரசாங்க வாழ்க்கையும் அரச பதவியும் எல்லாத்தையும் விட்டுட்டு இவர் துறவரம் போகிறார். அப்படி போகும்போது இடுப்பில் மட்டும் ஒரு வேட்டி கட்டின்னு போயின்ட்டுருக்கார். இவர் அரச பரம்பரைன்றனால அந்த வேட்டி கரெல்லாம் காஸ்ட்லியாக இதுவாக இருக்கும். இவர் போயின்னு இருக்கும்போது அங்கே ஒருத்தர் யாசகம் வாங்கிறதுக்கு வராரு. ஐயா எனக்கு கஷ்டம், எதனா உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் சொன்னார், நான் துறவரம் போகிறேன்ட்டு இருக்கிற எல்லா பொருளையும் தானம் தர்மமாக கொடுத்துட்டேன், அப்போல்லாம் வந்திருக்கலாமே அப்படின்ட்டு இவர் என்ன சொல்கிறாரு, இருன்ட்டு இவர் இடுப்பில் கட்டி இந்த வேட்டியை பாதி வேட்டி கிழிச்சு கொடுத்தாரு. இங்கே பாரு, இந்த வேட்டி எடுத்துன்னு போய் விற்றுரு, ஏன்னா ஒரு வணிகர்கிட்ட காசு வரும் போன்ட்டு மீதி வேட்டியை கட்டின்னு அவர் கேட்டார். அந்த யாசகம் மற்றவர், ஐயா நீங்கள் எங்கே போகிறீங்கன்னும் போது இவர் நான் இந்த காட்டில் தவம் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு Mahavira போயிட்டார். இந்த யாசகம் மற்றவர் வந்து நேராக அதை எடுத்துன்னு போயிட்டு ஒரு சந்தையில் ஒரு வணிகர்கிட்ட போயிட்டு அந்த பாதி வேட்டியை கொடுத்து ஏன்னா காசு கொடுன்னு கேட்கும்போது அந்த வணிகர், இந்த வேட்டி எங்கே திறன்னு, உன்னை பார்த்தா இந்த வேட்டிக்கும் சம்மந்தமே இல்லை, இது எவ்வளோ காஸ்ட்லியான வேட்டி தெரியுமா, இதில் இருக்கிற கரை வந்து மிக உயர்ந்த வணிகர்களும் மிகப்பெரிய அரச பரம்பரையும் மிகப்பெரிய அரசர்களோ இல்லை அரசர்களோ அவங்க தான் இதெல்லாம் வாங்கி போட முடியும், உன் கையில் இது எப்படி வந்துச்சு, நீ எங்கேருந்து திருடன சொல்லு அப்படின்னு கேட்டாப்படி. அதுக்கு அவர் சொன்னார், யாசகம் பண்ணுற ஐயா நான் திருடலாம் இல்லைங்க, இது மாதிரி நான் வழியில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் போயிருந்தார், அவர்கிட்ட யாசகம் கேட்டேன், அவர் வந்து அவரோட வேட்டியில் பாதியை கீச்சு கொடுத்தாரு, அதாங்க இது அப்படின்னு. அப்படி அதுக்கு அந்த வணிகர் சொன்னார், இங்கே பாரு, இந்த வேட்டியோட கரை வந்து ரொம்ப காஸ்ட்லி, நல்ல விலை போகும், ஆனால் வேட்டி பாதியாக இருக்கிறனால வியாபாரம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், நீ என்ன பண்ண, அவர்கிட்ட போய் மீதி வேட்டியை எப்படின்னா வாங்கிட்டு வந்துரு, உனக்கு அதிகமாக பணம் தரேன் அப்படின்னு ஆசை காட்டி அமிச்சா. அப்படி அந்த யாசகம் பெற்றவர் என்ன பண்ணார், இந்த பக்கம் தானே காட்டில் தவம் பண்ணுற போகிறேன்னாரு அப்படின்ட்டு அந்த பக்கமாக போனான். அப்படி போனால் இவர் Mahavira ஒரு இடத்துல வேட்டியை கழட்டி ஓரமாக வச்சுட்டு இவர் மரத்தடியில் உக்காந்து தவம் பண்ணிட்டு இருந்தார். அப்படி தவம் பண்ணிட்டு இருக்கும்போது அதை கவனிச்ச இவர் அவர்கிட்ட போய் இப்படி திருப்பி கேட்குறது, நாம் அவருக்கு தெரியாமல் நைஸாக அந்த வேட்டியை எடுத்துன்னு ஓடிடலாம் அப்படின்னு என்ன பண்ணாடி, அவர் தவத்தில் இருக்கும்போது தெரியாமல் அந்த வேட்டியை பக்கத்தில் இருந்து எடுத்துன்னு இவர் கடகடன்னு ஓடின. அப்படி ஓடும் போது கல் தடுக்கி கீழே விழுந்து கத்தனா. அப்படி இவர் தவத்தில் இருந்த Mahavira இந்த சத்தத்தை கேட்டு கண் முழிச்சு பார்த்தாரு. பார்த்துட்டு உடனே புரிஞ்சுக்கிட்டார், இந்த வேட்டியை திருன்னு தான் போகிறா அப்படின்ட்டு. போயிட்டு அவர் ஒரு மெதுவாக ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு சொன்னார், எவ்வளோ பொருள் வச்சுருந்தேன், அதெல்லாம் எதுவுமே வேணான்னு தானம் தர்மம் பண்ணிட்டு முற்றும் திறந்தவனாக இருக்கணும், எது மேலேயும் பற்று இருக்கக்கூடாது, எதுவுமே வேணான்னு வந்தவன் இடுப்புக்கு அந்த ஒரு வேட்டியாவது இருக்கட்டும்னு நான் சின்னதாக ஆசைப்பட்டது உன்னை திறன் ஆக்கிடுச்சே அப்படின்ட்டு அவர் அந்த வேட்டியும் கட்டுறதை விட்டுட்டார். அதனால் அவர் எந்த துணியுமே போடல. அதாவது ஆசையை மொத்தமே திறந்தோம் அப்படின்னும் போது ஒரு வேட்டி ஒன்று இடுப்பில் இருக்கட்டும்னு நம்ம நினச்ச நான் ஆசைப்பட்ட ஒரு சின்ன விஷயம் உன்னை திறன் ஆக்கிச்சேன்னார் அவனை பார்த்து. அதனால் அவரும் வந்து ஆடை அணியாமல் அவர் இருந்தார். அதுக்கப்புறம் அந்த Jain மதத்தை பின்பற்றுறவங்க சன்னியாசி ஆகிறவங்க அதே மாதிரி ஆடை அணியாமல் அவங்க பின்பற்றுன்னு இருக்கிறாங்க. இதுதான் காரணம். Okay viewers, bye bye, see you again.